நண்பர்களே வணக்கம். Vidial Valarchi Perani விழிப்புணர்வு கட்சியின் சார்பாக விஜயமோகன்ஜி உங்களிடையே பேசுகிறேன். எதிலேயுமே ஒரு தரம் இருக்க வேண்டும். தரமில்லாத செய்கின்ற செயல் எதுவும் சரியாக இருக்காது என்பது நாம் அனைவருக்குமே தெரியும். படிப்பிலே தரம் இருந்தால்தான் அந்த படிப்பு பிற்காலத்திலே உதவிகரமாக இருக்கும், முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும். அதே போல நம்முடைய வாழ்க்கையும் தரமும் ஒழுக்கமும் நிரம்பியதாக இருந்தால் அந்த வாழ்க்கை சிறக்கும். வியாபாரமோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் அதிலே தரமும் நியாயமும் உண்மையும் இருந்தால் அந்த வியாபாரமும் தொழிலும் சிறக்கும். இது நாம் அனைவருக்குமே தெரிந்ததுதான். ஆனால் நடப்பது என்ன? இன்றைக்கு திருச்சி கே கே நகர் அருகிலே குறிஞ்சி நகர் மற்றும் தென்றல் நகர் பகுதிகளிலே பாதாள சாக்கடை அமைப்பு திட்டம் நிறைவுற்ற நிலையில் அதை மூடுவதற்காக ஒரு தார் சாலை போட்டிருக்கிறார்கள். போட்டு இரண்டே வாரத்தில் அது ஏதோ ஜல்லி கற்களை பரப்பி வைத்தது போல அந்த தார் சாலை முழுவதும் இருப்பதை பத்திரிகையின் வாயிலாக, படத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம். அனைத்து மக்களும் அதை பார்வையிட்டு தான் செய்து செல்கின்றனர். இப்போது மக்கள் அந்த சாலைகளிலே விழுந்து எழுந்து கைகால்களை உடைத்து கொண்டுதான் செல்லக்கூடிய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற தரமிக்க சாலைகளைத்தான் இன்றைக்கு tamilnadu முழுவதும் அமைத்து கொண்டிருக்கிறார்கள். கோர்ட்டு தீர்ப்பு, கோர்ட்டினுடைய எச்சரிக்கை, உயர்நீதிமன்றத்தின் பல்வேறு வகையான கெடுபிடிகள், எச்சரிக்கைகள் அனைத்தையும் தாண்டி இவர்கள் அப்படியே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை முறைதான் இதற்காக நாம் கோர்ட்டுக்கு போக முடியும்? மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றார் அறிஞர் அண்ணா. அப்படி நினைத்தா இன்றைக்கு மக்கள் சேவையை செய்கிறார்கள்? ஒவ்வொரு அரசு சேவைகளுக்கும் மக்கள் லஞ்சமும் கையூட்டும் கொடுத்துதான் வேலை செய்கின்ற நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலை நிச்சயமாக வெகு சீக்கிரத்திலே மாறும் என்றுதான் நாம் நம்புகிறோம். இதுபோன்று சேவைக்கெல்லாம் கூட காசு வாங்குபவர்களுக்கு நிச்சயமாக அந்த சேவை செய்யக்கூடிய அதிகாரமே அவர்களிடமிருந்து பறிக்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை மட்டும் நிச்சயமாக நாம் சொல்லிக்கொள்ளலாம். நன்றி.